இந்த மாதத்துல தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இது வரைக்கும் வாங்காம இருக்கிறவங்க இன்னைக்கு உடனே நகை கடைக்கு கிளம்புங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரே நாள்லயே எட்நூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி இந்த மாதத்துல குறையவே இல்லை. இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய். கிராம்க்கே நூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலன்னா இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. இதுல ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு ரூபாய். கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். சவரனுக்கு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். தொள்ளாயிரம் ரூபாய் பக்கமா இன்னைக்கு ஒரே நாள்லயே சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கு நீங்க இது வரைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்பயாவது ஒரு லைக் பண்ணிருங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலையெல்லாம் பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலையை தான் கிராம் நூத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இன்னுமே இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணலன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இது மட்டும்தான். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.